வாரத்தில் ரெண்டு நாள் கண்டிப்பாக முட்டை குழம்பு தாங்க எல்லார் வீட்லையும் வைப்போம். ஸோ அப்படி வைக்கக்கூடிய முட்டை குழம்பு எப்போ ஒரே மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி பொரிச்ச முட்டை குழம்பு வச்சு பாருங்கள், வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ ஒரு வித்தியாசமாகவும் புதுசாகவும் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ வாங்க இவ்வளோ சூப்பரான முட்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த எக் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஒரு தட்டு சாதத்தை ஒரே நிமிஷத்தில் இந்த டேஸ்ட்டில் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணி லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நாலு முட்டையை வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து குக்கிங் ஆயில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் சேர்த்ததுக்கப்புறம் இந்த முட்டையை வந்து அதில் பொரிக்க போகிறோம். இதில் மிளகு ஜீரகத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா வந்து ஆயிலில் வந்து முட்டை வந்து பொரியட்டுங்க. இந்த மிளகு ஜீரகம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு இது எல்லாமே வந்து முட்டையை நம்ம கிராஸ் கிராஸாக வந்து கட் பண்ணியிருக்கிறதுனால இதை நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடும். ஸோ இதே எண்ணெயில் தான் மறுபடி வந்து நம்ம அடுத்ததாவது செம்ம சூப்பரான அல்டிமேட்டான முட்டை குழம்பு எப்படி வைக்கணும்னு சொல்ல போகிறேன். பட்டை சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், பெரிய ஸ்பூனாக இருந்தால். பட்டை சோம்பு வெடிச்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு கப்பு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா தான் வந்து முட்டை குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து சின்ன வெங்காயமாகவும் இருக்கலாம், பெரிய வெங்காயமும் இருக்கலாம், எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது வந்து ரெண்டு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே நல்லா வதங்கி பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் லைட்டாக எண்ணெய் தேவைன்னா கொஞ்சம் நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம சூப்பரான அந்த முட்டை குழம்புக்கு ஒரே ஒரு முட்டையை வந்து இந்த மசாலாவோட உடச்சி ஊற்ற போகிறோம். ஸோ நம்ம முட்டை பொரியெல்லாம் எப்படி செய்வோமோ அதே மெத்தடில் தான் முட்டையை போட்டுட்டு நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். ஸோ தக்காளி வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்க போகிறோம். தக்காளியை முதல்ல சேர்த்துட்டிங்கன்னா முட்டை வந்து நல்லா பொரியாது. அதனால தக்காளி தக்காளி பழம் ரெண்டு பெரிய பழமாக நல்லா அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கிரேவி வேறு லெவலாக இருக்கும். இப்போ மிளகாத்தூள் தாங்க ரொம்ப முக்கியம். ரெண்டு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் பெரிய ஸ்பூனில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. மட்டன் மசாலா இல்லாதவங்க சன்னா மசாலா கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ நான் சொல்கிற அளவுகள் பார்த்தீங்கன்னா நாலு முட்டைக்குரிய அளவுகள் தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியே தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கிரேவி வந்து நல்ல ஒரு பிரியாணி பக்குவத்தில் இந்த வந்து மசாலா வந்து கிரேவியாக திக்னஸாக இருக்குது. இதில் ரெண்டு கப்பு வந்து வாட்டர் சேர்த்துக்கலாம். சாதா தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பொரிச்சு வச்ச முட்டைகளை இதோட நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம முட்டையை பொரிச்சு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கூட முட்டை ஸ்மெல்லும் இருக்காதுங்க. அதே டைம் கிரேவி வந்து நல்ல புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் முட்டையை போட்டு பொரிச்ச முட்டைகளை போட்டு கொத்தமல்லி தலைகளை தூவி இறக்குனீங்கன்னா அப்பப்பா வேற லெவல் முட்டை குழம்பு ரெடி ஆயிருங்க. நீங்கள் எப்பவும் வைக்கிற முட்டை குழம்போட இந்த மாதிரி ஸ்டைலில் வச்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் பசங்க இது முட்டை குழம்பா இல்லை வந்து மட்டன் குழம்பான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ நான் எங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஸோ வீடியோக்காக ஸ்பெஷலாக செஞ்சிங்களான்னு கூட கேட்டு ரொம்ப லைக் பண்ணி எங்கள் பசங்க சாப்பிட்டாங்க. ஸோ நீங்களும் ஒரே மாதிரி முட்டை குழம்பு செய்யாமல் இந்த மாதிரி பொரிச்ச முட்டை குழம்பு ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நமக்கு ரொம்ப சுவையான முட்டை குழம்பு ரெடி ஆயிருச்சுங்க. இது வந்து நல்லா கிரேவி டெக்ஸ்சரில் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் கரெக்டான தண்ணி ஊற்றி இதே மாதிரி மெத்தடில் முட்டை குழம்பு ட்ரை பண்ணுங்க. இப்போ நமக்கு இந்த அடிக்கிற மழைக்கு சுடு சாதத்தில் நல்லா சுட சுடன் சாதம் போட்டு ஒரே ஒரு முட்டையை வச்சு இந்த முட்டை குழம்பை ஊற்றி சாப்பிட்டா அப்பப்பா இதோட டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம போட்டிருக்க மசாலாக்கள் அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்குன்னு தான் சொல்லணும். ஸோ நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சுடு சாதத்தில் இந்த முட்டை குழம்பை ஊற்றி எங்கள் பசங்களுக்கு கொடுத்தேன். ஒரு தட்டு சாதமும் உடனடியாக காலி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னாங்க. ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்ச இந்த வித்தியாசமான டிஃப்ரெண்ட்டான பொரிச்ச முட்டை குழம்பு வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணால் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை இன்றைக்கி இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.